லீவோ எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக அமைஞ்சு நாமும் வெளியூர் சென்று நம் குழந்தைகளையும், அதாவது நாம் வெளியூரில் வாழ்ந்திருந்தால் நம்ம சொந்த ஊருக்கு வந்து சென்று நம் குழந்தைகளையும் நம் மனைவி என்று சொல்லக்கூடிய அமைப்புகளையும் பார்த்து விட்டு கொஞ்ச நாள் இருந்துட்டு நம்ம போகக்கூடிய காலங்களாகவும், மனதிற்கு இதமான எண்ணங்களை உருவாக்கக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தோடு நம்ம ராசிநாதன் வலுக்கும் பொழுது நம்ம வெளியூர் சென்றிருந்தாலும் அதன் வாய்ப்பினை திருப்பி பெறக்கூடிய காலங்களாகும். தந்தை வழி சொத்துக்கள் ஏதேனும் இருந்தாலோ அல்லது பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தாலோ, இந்த சொத்து பத்தில் பிரச்சனைகள் நம்ம குழந்தைகளாகட்டும் நம்மளுக்காகட்டும் அதில் எதனாவது குளறுபடிகள் ஏதேனும் இருந்தால் அவையெல்லாம் தீர்க்கக்கூடிய காலங்களாக இந்த நாற்பத்தாறு நாட்கள் இருக்க போதையா. பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தங்களுடைய சந்தோஷம், அதாவது சந்தோஷம் அனைத்தும் இழந்திருந்தால் அவையெல்லாம் மாறி இன்பமாக தரக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் அமையப் போகிறது. விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ரிஷபத்தில் அமர்ந்திருக்கும் குருவோடு மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இணைந்து குருமங்கள யோகம் பெற்று எவ்வாறு ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலங்களை வழங்குவார் என்று பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, ஐயா, இந்த பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வீட்டிருக்கும், அதாவது நம்ம ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்ல ராசிநாதனே அவர் அங்கே தான் வீட்டிருக்கார். அந்த ராசிநாதன் வீட்டிருக்கக்கூடிய ஆறாம் இடம் ரிஷபத்தில் வீட்டிருக்கக்கூடிய ஆறாம் இடத்துல செவ்வாய், அதாவது ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய மங்களகாரகன், நம்மளுக்கு பன்னிரெண்டாம் அதிபதி அவர் தான். அந்த மங்களகாரகன் நேராக குருவோடு சேர்ந்து நம்ம ராசிநாதனோடு செயல்பட்டு எந்த இடத்துல கூடினாலும் அது அமைப்பு ஒரே அமைப்பு தான். குரு எம் மங்கள யோகம் என்று சொல்லக்கூடிய குரு மங்கள யோகத்தை பெறப்போகிற நாட்கள் தான். இதுவரைக்கும் வேலையில் இருந்து வந்த குளறுபடிகள் என்று சொல்கிற மாதிரி வே வேலையோ வேலை சார்ந்த விஷயத்தில் ஏற்பட்ட குளறுபடிகள்லாம் நீக்கக்கூடிய காலங்களாகும். ஒரு மனுஷன் வேலைக்கு போகிறான், அங்கே நிம்மதியான பொழப்பு இருக்கணும். அந்த இடத்துல நம்மளுக்கு சுப, அதாவது சொல்கிறது எல்லாமே நம்மளுக்கு ஃபேவராக இருந்துட்டால் நம்மளுக்கு தொந்தரவு கிடையாது. சுமை, வேலை சுமை என்று சொல்கிறோம் இல்லையா, அந்த வேலை சுமையெல்லாம் அதிகப்படுத்தி போன வாட்டிலாம் நீங்கள் பட்டிருந்தீங்க, ரொம்ப தொந்தரவு பட்டிருப்பீங்க. அந்த வேலை சுமையெல்லாம் இப்போ சற்று குறைந்து நல்ல வாய்ப்பினை, அதாவது வெளியூர் சென்று கிடைக்கின்ற பாக்கியமாக ஓரளவுக்கு டிரான்ஸ்ஃபர் நம்மளுக்கு கிடைச்சா கூட பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காலத்தில் இதெல்லாம் நம்மளுக்கு மாறுதல்கள் ஏற்படக்கூடிய காலங்களாகும். வேலையாகட்டும், வேலை சார்ந்த விஷயத்தில் ஏற்பட்டு வந்த மேலதிகாருடைய பிரச்சனைகளாகட்டும், மனசில் ஏற்பட்டு வந்த, அதாவது நாம் வெளியூரில் இருந்தாலும் அந்த வெளியூருடைய அமைப்பு நம்ம வீட்டையே நோக்கி இருக்குமா.
அவை வந்து நாம் வீட்டில் வந்து பார்க்க முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த முறை நல்ல ஒரு ஆஃபரான காலம் என்று தான் சொல்லுவேன். லீவோ எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக அமைஞ்சு நாமும் வெளியூர் சென்று நம் குழந்தைகளையும், அதாவது நாம் வெளியூரில் வாழ்ந்திருந்தால் நம்ம சொந்த ஊருக்கு வந்து சென்று நம் குழந்தைகளையும் நம் மனைவி என்று சொல்லக்கூடிய அமைப்புகளையும் பார்த்து விட்டு கொஞ்ச நாள் இருந்துட்டு நம்ம போகக்கூடிய காலங்களாகவும், மனதிற்கு இதமான எண்ணங்களை உருவாக்கக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தோடு நம்ம ராசிநாதன் வலுக்கும் பொழுது நம்ம வெளியூர் சென்றிருந்தாலும் அதன் வாய்ப்பினை திருப்பி பெறக்கூடிய காலங்களாகும். தந்தை வழி சொத்துக்கள் ஏதேனும் இருந்தாலோ அல்லது பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தாலோ, இந்த சொத்து பத்தில் பிரச்சனைகள் நம்ம குழந்தைகளாகட்டும் நம்மளுக்காகட்டும் அதில் எதனாவது குளறுபடிகள் ஏதேனும் இருந்தால் அவையெல்லாம் தீர்க்கக்கூடிய காலங்களாக இந்த நாற்பத்தாறு நாட்கள் இருக்க போதையா. பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தங்களுடைய சந்தோஷம், அதாவது சந்தோஷம் அனைத்தும் இழந்திருந்தால் அவையெல்லாம் மாறி இன்பமாக தரக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் அமையப்போகிறது. நோய் நொடிகள் விலகக்கூடிய காலங்கள். இது வரைக்கும் ரொம்ப நாளாக நம்ம உடம்புல ச தேவையில்லாத விஷயம்லாம் வந்து போயிருக்கும். என்னென்ன நோய் இருக்குதுன்னே தெரியலையா, ஆனால் மனக்குழப்பங்கள் மட்டும் வீட்டு இருக்குது இல்லையா. வருமானம் இல்லை, கொஞ்ச நாளைக்கு பிரச்சனையாக இருக்குது, உடல் உபாதைகள் தொடர்ச்சியாக வந்த வண்ணமே காணப்படுது, எதை எடுத்தாலும் தொந்தரவு என்று சொல்லக்கூடிய அமைப்பு, எதை கண்டாலும் தேவையில்லாத நெகட்டிவ் திங்ஸ் பேசுறது, இவையெல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய காலம். யாராவது நினச்சி நாம் தேவையில்லாமல் சிந்தனை பண்ணி அவங்கள பற்றி பேசுறது, அதாவது நம்மளுக்கும் அவங்களுக்கும் தொடர்புகள் இருக்காது, ஆனால் நாம் தேவையில்லாமல் வம்பிழுத்து நாமளே மாட்டிக்கொள்வது, இவையெல்லாம் அதெல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய காலமாக வரப்போகுது. பகை என்று சொல்லக்கூடியதில் இருக்கும் பொழுதெல்லாம் ஆறாம் இடத்துல நாமே பகையாக மாறிவிடுவோம். முதல்ல தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சுக்கும், நாம் பகை பெறக்கூடிய காலங்களாக இருந்தது இல்லையா, அந்த பகை பெறக்கூடிய காலங்களோட நற்பலங்களாக மாறக்கூடிய காலம்தான் இந்த நாற்பத்தாறு நாட்கள். குருவோடு சேரக்கூடிய பூவோடு சேர நாரும் மணக்கும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் நம் வாழ்விலும் ஏற்பட்டு வந்த துன்பங்கள் தானே தேடிக்கொள்ளக்கூடிய துன்பங்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் உபயராசி என்பதால் நீங்கள் எடுக்கின்ற முடிவு தான் சரி என்று எண்ணத்தில் வச்சிருப்பீங்க. நீங்கள் அந்த எண்ணத்தை எல்லாம் ஓட்டத்தை எல்லாம் மாற்றிக்கொள்ளுங்கள். காலம் நம்மளையும் மாற்றும் என்ற எண்ணத்தோடு வாழுங்க. நாம் செய்வது சரியில்லை, நாமளையும் ஏற்கிறார் அது மாதிரி இறைவன். நாம் செய்கிறதான் சரின்னு நினைக்கிறவங்கெல்லாம் நம்மையும் ஏற்கும் தன்மை உடையவர் அல்லவா இறைவன். அதை நாம் நினைக்க மாட்டோம் எப்பவுமே. அந்த எண்ணங்களை நாம் சரி செய்து கொண்டாலே போதுமானது. நம் வாழ்வில் எல்லா விதமான எண்ணத்தையும் நல்ல எண்ணம் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். சின்ன சின்ன குறைபாடுகளை நீக்கக்கூடிய காலங்களாகும். வேலையோ வேலை சார்ந்த விஷயத்தில் நாம் அடம்பிடித்து கொண்டிருந்தால் அந்த விஷயத்தெல்லாம் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய காலங்களாகும். நாம தானா இப்படின்னு மாறிட்டோமான் என்று யோசனை பண்ணக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்பெறும். இறுதி வரைக்கும் துன்பம் என்பது சொல்ல, அதாவது துன்பம் தான் நம் வாழ்வில் இறுதி வரைக்கும் வருமா என்று எண்ணி கொண்டிருந்தவங்களுக்கு இந்த நோய் நொடி, அந்த நோய் பிரச்சனை தீர்க்கக்கூடிய காலம். அது கட்டுக்குள்ளே வரும், தீர்க்க முடியாது, ஆனால் கட்டுக்குள் வரக்கூடிய காலங்களாகும். நிறைய பேருக்கு காலில் புண்ணு, கையில் புண்ணு, உடலில் சுகர் பிரச்சனை, நோய் பிரச்சனை, பிபி பிரச்சனை, இதெல்லாம் அதிகரித்து கொண்டே இருந்துகிட்ருக்கு ஐயா.
வயதானவங்களுக்கு தான் சொல்கிறேன் நான், நான் அறியாதவங்களுக்கு சொல்ல மாட்டேன். வயதானவங்களுக்கு இது நோய் நொடிகள் கட்டுக்குள் வந்து மருத்துவத்தின் மூலியமாக கட்டுக்குள் வரக்கூடிய காலங்களாகும். அதுவே சுபர், அதாவது எப்படி சொல்கிறேன்னா அதுவே சுபராக மாறி நம் வாழ்விலும் சில விஷயங்களை நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் என்று சொல்கிற மாதிரி அந்த நாற்பத்தாறு நாட்களுக்குள்ளே நோய்கள் கட்டுக்குள்ளே வந்து நம் வாழ்க்கை அடடா நிம்மதி போதும், இதே மாதிரி கொடுத்தா கூட நம்ம வாழ்க்கை தரத்தை நடந்து கொள்ளலாம், நம் வேலையை நாம் செய்து கொள்ளலாம் என்ற எண்ணத்துக்கு வருதில்லை. அது தனுசு ராசிக்கு இப்பொழுது ஏற்புடைய காலங்களாக வருதையா. இதுவரைக்கும் சொத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள், அதாவது இளைய சகோதரன் சகோதரி மூத்த சகோதரன் சகோதரி கிட்ட கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அதெல்லாம் விட்டுடுங்க. இனிமேல் சொத்து பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சாதகமாக வரப்போகுது எல்லாமே. இனிமேல் அதாவது இளைய சகோதரனாகட்டும் மூத்த சகோதரங்களாகட்டும் யாராக இருப்பினும் உங்களுடைய பிரச்சனைக்கு அவங்க வரமாட்டாங்க. இனிமேல் உங்களுக்கு ஃபேவராக தான் வரப்போகிறாங்க. எல்லா செயல் தட்டுக்கும் உங்களுக்கு ஒற்றுமை தரக்கூடிய அளவுக்கு, அதாவது வேற்றுமை என்று சொல்கிற எண்ணத்திலிருந்து விட்டுட்டு வெளியே வந்துடுவாங்க ஐயா. பயப்படணும் அவசியமே இல்லை. ப்ரொமோஷனுக்காக காத்திருந்தா இந்த வேலையிலே நாம் சென்று வெளியூர் சென்று முதல்ல டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், அதுக்கப்புறம் ப்ரொமோஷன் கிடைக்க போதையா. நல்ல நிகழ்வுகள் நம் வாழ்விலும் நடக்கப்பது. அதுவும் இல்லாமல் அரசு உத்தியோகத்துக்கு காத்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலம்தான் சுவாமி. அரசு உத்தியோகம் நான் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களோ, காவல் சம்பந்தப்பட்ட ஒர்க்கோ, மக்கள் சார்ந்த பணி என்று சொல்லக்கூடிய அமைப்பை செய்து கொண்டிருக்கிறவங்களுக்கு இந்த நாற்பத்தாறு நாட்கள் guru mangala yogam பெற்று ஆறாம் இடம் என்பதும் தொழில்தான். அங்கு விருத்தி அடைந்து உங்கள் பார்வை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் நம்ம ராசிக்கும் ராசிக்கு இரண்டாம் இடத்துல குருவோட பார்வையும் பகவான் செவ்வாய் பகவானுடைய பார்வை நேரடியாக நம்ம ராசியில் ஏழாம் எட்டு என்று சொல்லக்கூடிய பார்வை நம்ம மேலே விழுந்து இதுவரைக்கும் கிடைக்காத ஒளி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறும் பொழுதெல்லாம் அதற்கு நேராகவே சூரிய பகவானுடைய பார்வை இந்த நேரத்தில் விடுத்தால நம் எந்த தொந்தரவும் நம்ம மேலே எந்த இனிமேல் பிணி என்று சொல்லக்கூடிய அமைப்பு வராத வண்ணம் வேலை சார்ந்த விஷயத்தில் ஏற்பட்டு வந்த தொய்வான நிலையெல்லாம் மாறி நல்ல அமைப்பினை பெறப்போகிறாங்க தனுசு ராசிக்காரர். வேலைகளாகட்டும் சுயதொழில் செய்யாமல் ரொம்ப ஐயா வேலை இழந்தவங்களுக்கு கூட இது வேலை வாய்ப்பு தரக்கூடிய காலங்களாக அமைப்பு. எதனா ஒரு சின்ன பன்கடையோ வங்கடையோ சார்ந்த விஷயங்களோ நாம் திறந்து தான் பெரிய லெவலில் வரதான் போகிறோம். தொழிலில் இது வரைக்கும் கசப்பான அனுபவத்தை கொடுத்ததெல்லாம் இனிமேல் இனிப்பான அனுபவத்தை நாம் பெறப்போகிற காலமாக வரப்போகுது சாமி. நஷ்டம் நஷ்டம் சொல்கிறோம் இல்லை, இனிமேல் லாபம் லாபம் சொல்ல மாட்டோம், அது வேறு விஷயம். இருந்தாலும் லாபம் தரக்கூடிய நிகழ்வுகள் ஓரளவுக்கு பரவாயில்லை, மனதிற்கு நிம்மதியாக தருதுங்க. நிம்ம நிம்மதியாக இருக்கிறேன்னு சொல்கிறோம் பாருங்களா, அதுவே பெரிய சுகம் ஐயா. எனக்கு பெரிய கோடீஸ்வரன் ஆவதை விட நாம் இருக்கின்ற வாழ்க்கை, அதாவது இதை இழந்து விடாமல் வாழ்வதே பெரிய சுபத், இதை இழந்து விடாமல் வாழ்வதே பெரிய சுபர் என்று தான் நான் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது நடக்கிறதோ இல்லையோ, கெட்டது நடக்காமல் இருப்பதே பெரிய நல்லது என்று தான் நான் சொல்லுவேன். ஒரு மனுஷனுக்கு நான் கோடி ரூபாய் கொடுத்துட்டுனா அப்போவே இன்கம் டேக்ஸ்காரன் வந்து எப்படி வந்தது ஏது வந்துன்னு கேட்குறத விட குறைவான அளவுக்கு நம்ம நிம்மதி கொடுத்துட்டு அதில் நாம் வாழ்க்கை தரத்தை கடைசி வரைக்கும் வாழ்ந்து கொள்ளலாம் என்ற எண்ணத்தோடு இருந்தால் எந்த தொந்தரவும் நம்மளை செய்யவே செய்யாது.
தேவையில்லாத விஷயங்களை நாம் முன்னோட்டம் எடுத்துக்கொண்டால் நம்மளுக்கு தேவையில்லாத பிரச்சனை வரும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் எதையும் எடுத்துக்கொண்டோம் கவுத்தோம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை இனிமேல் விட்டுடுங்கள். அந்த தொந்தரவான காலமெல்லாம் இனிமேல் நம்மளை தீண்டவே தீண்ட போகிறதில்ல. ஏன்னா நெகட்டிவ் திங்ஸ் இனிமேல் உங்களை விட்டுட்டு விலகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏழரைச்சனி என்று சொல்லக்கூடிய அமைப்பு எப்பொழுது தொடுகிறோமோ அப்போவே நெகட்டிவான பேச்சுக்களும் நம்மக்கிட்ட வந்துடும். அதை விட்டு விலகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இன்னமும் அந்த பேச்சு தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அவையெல்லாம் விட்டு விலகி வரணும். ஏன்னா அந்த பிம்பம் என்பது எப்பொழுதும் இருக்கும் அல்லவா? ஏன்னா ஆறாம் இடத்துல குரு பகவான் செல்லும் பொழுது தனக்கு தானே எதிரி என்று, அதாவது ருணரோக சத்துருஸ்தானம் என்பதை விட அந்த இடத்தில் நாம் செல்லும் பொழுது நாமே மற்றவருக்கு எதிரியாகவும் நம்மளுக்கு நம்மளே எதிரியாகவும் மாறக்கூடிய காலமாக வருது. அந்த இடத்துல சுபரன் என்று சொல்லக்கூடிய பாவ கிரகங்கள் சம்பந்தப்படும் போது நாம் நல்ல மாலை தொடுத்து நாம் திருப்பியும் அலங்கரிக்கக்கூடிய காலங்களாக வந்து நம் வாழ்விலும் பெரிய முன்னேற்றத்தை தரக்கூடிய காலங்களாகும், திருமண தோஷங்களை நீக்கக்கூடிய காலங்களும். முக்கியமாக இது வரைக்கும் தனுசு ராசிக்கு பிள்ளை பேர் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இல்லாதவங்களுக்கு இந்த முறை பிள்ளை பேர் பிறக்கக்கூடிய காலங்கள் வரப்போகுது சுவாமி. நல்ல நிகழ்வுகள், அதாவது எப்படி சொல்கிறதுன்னா வேலையோ வேலை சார்ந்த விஷயத்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட், கல்வி கல்வி சார்ந்த விஷயத்தில் நல்ல அருமையான அமைப்பையா. இது வரைக்கும் பிள்ளைகள் அவங்க பிள்ளைகளுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தால், குழந்தைகளுக்கு கல்வி சார்ந்த விஷயத்தில் எதனால் பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தால் அவையெல்லாம் விலகி பெரிய முன்னேற்றத்தை காணப்படுறாங்க. இது வரைக்கும் அவங்க குழந்தைங்கள்லாம் பார்த்தோன்னா சரியான முறையில் படிச்சிருக்க மாட்டாங்க. அவையெல்லாம் நீக்கப்பட்டு இனிமேல் நல்ல ஒரு குறைந்த மதிப்பெண், அதாவது நல்ல ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கின்ற மாணவனாகவோ அந்த மதிப்பு நம் குழந்தைங்கள்லாம் வந்து ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கின்ற அளவுக்கு நம்ம பசங்க வந்து நல்ல லெவலுக்கு கல்வி தரத்தில் உயர்ந்து காணக்கூடிய காலங்களாகவும், நம் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த பிரச்சனையெல்லாம் விலகி நல்ல அமைப்போடு வாழக்கூடிய காலங்களாகவும் இந்த காலம் அமையப்பெறும். வருகின்ற நாற்பத்தாறு நாட்களும் இன்பம் தரக்கூடிய காலங்களும் நல்ல வருமானம் தரக்கூடிய காலங்களாகும். வேலையில் நல்ல ஒரு பத்து பேர் இது வரைக்கும் வேலையாட்கள் இல்லாதவர் கூட இனிமேல் வேலையாட்கள் வந்து சேரக்கூடிய காலங்களாக அமையப்பெற்று பெரிய மதிப்போடு நாம் வாழக்கூடிய போகிறோம். இதுவே ஆரம்ப கட்டம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் ஏழுமலையானை வணங்கி வரவும், அந்த ரங்கநாத பெருமானையும் அந்த ராமநாமத்தையும் முருகன் நாமத்தையும் உச்சரிக்க உச்சரிக்க உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.